Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் Tamil free test batch, history and maths classes, video classes வந்து இந்த மூணும் போயிட்டுருக்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து டுவெல்த்து தமிழில் இருக்கக்கூடிய பன்னெண்டு சாரி எட்டு இயல்கள், பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய எட்டு இயல்கள் மற்றும் பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒன்பது இயல்களுக்குமான தேர்வுகள் முடிச்சாச்சு. ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றுக்கான தேர்வும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இது இயல் இரண்டுக்கான தேர்வு. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு. முதல் கேள்வி, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்னும் வடிகளின் ஆசிரியர் யார்? மாமலை போற்றுதும் அப்படின்னா மழை வரும் பார்த்தீங்களா, அந்த மலையை வந்து நம்ம போற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வாழ்த்துவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதோடைய ஆசிரியர் யாருன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இளங்கோவடிகள். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம்னா இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சர் ஆர்தர் காட்டன். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம்னா sir Arthur Cotton. Next question, சனி நீராடு என்னும் கூற்று யாருடையது? சனி நீராடு என்னும் கூற்று யாருடையது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஔவையார் அவர்களுடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பூட்டை கிணறு. கமலை நீர்ப்பாய்ச்சும் கிணறு பூட்டை கிணறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், கவிஞர் தமிழ் ஒலியின் காலம் என்ன? அதாவது அவர் எந்த ஆண்டு பிறந்து எந்த ஆண்டு இறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவிஞர் தமிழ் ஒலி பட்டமரம் என்னும் பாடலை எழுதியவர். ஓகேங்களா? பார்க்கலாம் ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் போராட்டமானது நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ வைக்கம் போராட்டத்தில் பிறந்து உள்ள, அதாவது நமக்கு நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தபோது இவர் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் என்னும் அடிகளோட அந்த நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணத்துடைய அடிகள். அதாவது என்ன அப்படின்னா இதில் சோழ நாட்டுடைய நிறைய வளங்களை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பெரிய புராணத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா அன்னம் ஆடும் அகன்ற துறை, அகன்துறைன்னு இல்லை அகன்ற துறைன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ அன்னம் ப அன்னம் முதலிய பறவைகள்லாம் விழுந்து விளையாடக்கூடிய அந்த ஒரு அகன்ற துறை. ஓகேங்களா? பொய்கை அப்படின்னா நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடம் தான் பொய்கைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய அன்னங்கள் வந்து நல்ல அகன்ற துறைகளில் ஆடக்கூடிய அந்த பொய்கையில் வந்து வாழக்கூடிய அப்படின்ற மாதிரியான அந்த சிறப்பான எருமைகள் நிறைய வாழும் அந்த மாதிரியான அந்த நீர்நிலைகளுக்குரிய சிறப்புகளை இந்த பாடலில் விவரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது எந்த நூலின் அடிகள்னு கேட்டாங்கன்னா பெரிய புராணம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். திருத்தொண்ட தொகை நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், திருத்தொண்ட தொகை என்னும் நூலின் ஆசிரியர். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னா அது பெரிய புராணம், திருத்தொண்ட தொகை அப்படின்னா இது வேற நூல். ஓகேங்களா? ஓகே, திருத்தொண்ட தொகை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சுந்தரர். இவர் ஏழாம் திருமுறையை எழுதியவர். மொத்தம் பன்னிரு திருமுறைகள், அதில் ஏழாம் திருமுறையை எழுதியவர் தான் இந்த சுந்தரர் அவர்கள். ஓகேங்களா?
எட்டாவது கேள்வி பார்க்கலாம். புணரியோர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? புணரியோர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா தந்தவர். புணரியோர் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா தந்தவர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி செய்து உளம் தொட்டு. குளம் தொட்டு கோடு பதித்து வழி செய்து உளம் தொட்டு, இது எந்த நூலின் அடிகள்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிறு பஞ்ச மூலம். அதோடைய ஆசிரியர் பார்த்தோம்னா காரியாசான் அவர்கள். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா குளம் தொட்டு, அதாவது இது என்ன அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா நீர்நிலைகளை எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சு நம்ம வாழ்கிறதுக்கு வழிகாட்டுற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். குளம் தொட்டு கோடு பதித்து வழி செய்து உளம் தொட்டு, அப்புறம் வழி செய்துன்னு வராது, வழி சீத்து. ஓகேங்களா? அங்கே கூடிய இருக்கக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய அந்த செடி சத்தைகளை எல்லாம் நல்லா வந்து என்ன பண்ணுவோம், சீத்து எடுத்து அதை சுத்தப்படுத்தி அந்த குளத்தை எல்லாம் நல்லா வந்து தூர்வாரி வந்து என்ன பண்ணணும், மக்களோட பயன்பாட்டுக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலத்தில் இந்த இடத்துல பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நாகலிங்கம். ஓகேங்களா? கந்தர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவோம்? முருகரை சொல்லுவோம். ஓகேங்களா? முருகருடைய தந்தை யார்? லிங்கம். ஓகேங்களா? அதாவது சிவபெருமான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அவருடைய மறுபெயர் லிங்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ லிங்கர் அப்படின்றதுனால நாகலிங்கம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லிங்கம் கழுத்தில் தான் நாகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஈஸியாக கொஞ்சம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதை க்ளூ வச்சு படிக்காதவங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, துணை வினைகள் பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை புலப்படுத்தும். அதாவது துணை வினைகள் அப்படின்றது, நான் இப்போ துணை வினையை பேசுகிறேன் அப்படின்னா அது வந்து என்னோட மனநிலை என்ன, நான் எந்த மாதிரியான செயல்களை செய்கிறேன் அப்படின்றத புலப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று வந்து சரியா தவறா? ஓகேங்களா? செயலோட தன்மை எல்லாத்தையுமே இது வந்து வெளிப்படையாக காமிக்குமா காமிக்காதா? இதுதான் கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்து மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க வித் உங்களோட நேம் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடி கொடுக்கும்போது ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான். அதை கவனிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும் படிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இதை வந்து கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா? இந்த இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவருடைய பிறப்பு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். இறப்பு பார்த்தோம் அப்படின்னா மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் வந்து கரெக்டாக வாழ்ந்திருக்கிறார். இவர் வந்து இட எந்த இடத்துல பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில். ஓகேங்களா? காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில். காஞ்சிபுரத்தில் தான் என்ன இருக்குது, வேடந்தாங்கல் அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ வந்து அதெல்லாம் படிச்சிருப்போம். ஓகேங்களா? காஞ்சிபுரத்துக்கு தான் யுவன் சாங் வந்திருக்காரு. காஞ்சிபுரத்தை பற்றி நிறைய இது இருக்கு இல்லையா? ஏரிகளில் ஏரிகளோட மாவட்டம் அப்படின்னு கூட என்ன பண்ணலாம், காஞ்சிபுரம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஓகே. இவருடைய பெற்றோர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா நடராசன் பங்காரு அம்மா. ஓகேங்களா? இவருடைய பெற்றோர் பெயர் நடராசன் பங்காரு அம்மா. இவருடைய இளமை பருவம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பள்ளி படிப்பு வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் சாரி பள்ளியில் வந்து படிச்சிருக்கிறாரு. வறுமை நிலை காரணமாக என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த கல்வியை வந்து பாதியிலே விட வேண்டிய சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்பட்டார். ஓகேங்களா? ஸோ படித்த வரைக்கும் எங்கே படிச்சிருக்காருன்னா சென்னை பச்சையப்பன் காலேஜில் படிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் என்ன பண்ணாரு அப்படின்னா நம்ம வந்து பணிக்கு போகணும் அப்படின்றதுக்காக ஒரு நகராட்சி அலுவலகத்தில் ஒரு உதவியாளராக இவர் சேர்ந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ வேலை செஞ்சுட்டு இருந்த அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இருபத்தொரு வயசில் மேரேஜ் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? மேரேஜ் பண்ண பொண்ணோட பெயர் பார்த்தோம் அப்படின்னா ராணி அப்படின்றவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. எந்த வருஷம் இவருக்கு வந்து மேரேஜ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. எப்படி நம்ம அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு, இருபத்தொரு வயசில் மேரேஜ் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இளங்கலை மானி அப்படின்னும் ப்ளஸ் மற்றும் முதுகலை மானி அப்படின்னு சொல்லிட்டு பொருளியலில் வந்து என்ன பண்ணுறாரு இவர் வந்து ப கல்லூரியில் வாங்குறாரு. ஓகேங்களா? அது இல்லாமல் அரசியல் பட்டப்படிப்பும் வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இவர் படிக்கிறாரு. ஓகேங்களா? என்னென்ன இளங்கலை மானி மற்றும் முதுகலை மானி எதில் அப்படின்னா பொருளியல் அண்டு அரசியல் பட்டப்படிப்பும் வந்து சென்னை சென்னை பச்சையப்பன் காலேஜில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வந்து படிக்கிறார். ஓகேங்களா? அதாவது மேரேஜ் பண்ணிட்டு படிக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் அதுக்கப்புறம் தான் வந்து அரசியல் வாழ்க்கை அப்படின்றதுக்குள்ளே வராரு. அரசியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் வந்து உள்ள நுழையிறாரு. ஓகேங்களா? அப்போ நுழையும் போது முப்பத்தி அஞ்சில் இருந்த கட்சி என்னன்னு பார்த்தோம்னா நீதி கட்சி. நீதி கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தோற்றுவிக்கப்படும். ஓகேங்களா? இருபதுல தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து எலெக்ஷன் நடத்தி இருபத்தொன்னில் ஆட்சி அமைச்சு முப்பத்தி ஏழு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக பதினேழு வருடங்கள் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ முப்பத்தி அஞ்சில் தான் இவர் வந்து நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்சிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா நீதி கட்சி நுழைஞ்சு நீதி கட்சியிலே தான் வந்து அரசியல் ஈடுபாடுகளை நடத்திட்டு வரார். நீதி கட்சி என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடர் கழகம்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஓகேங்களா? அப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட்ட உடனே வந்து இவருக்கும் கொஞ்ச நாள் நல்லா போயிட்டுருக்கு. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் பெரியாருக்கும் இவருக்கும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ கட்சி வேறுபாடு கருத்து வேறுபாடுனால கட்சியை வந்து நம்ம என்ன பண்ணலாம், வேறு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், நமக்கு திராவிடர் கழகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு. ஓகேங்களா? வெளியில் வந்துட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? பதினேழு செப்டம்பர், அதாவது அவர் பிறந்தது பதினஞ்சு செப்டம்பர், ரெண்டு வருஷம், அதாவது சாரி ரெண்டு நாள். ஓகேங்களா? அவருடைய பிறந்தநாள் கழிச்சு ரெண்டு நாளில் பதினேழு செப்டம்பர் அன்னைக்கு அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலையும் இந்திய எதிர்ப்பு போராட்டமானது நடக்கும். ஓகேங்களா? எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அண்டு அறுபத்தி அஞ்சு ரெண்டில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா இவங்களோட பங்கேற்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து எப்போ தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பதுக்குள்ள. இதில் இவர் செஞ்ச முக்கியமான பணி என்ன அப்படின்னா அறுபத்தி ஒன்பதில் சென்னை மாகாணம்ன்றதுல நம்மளோட என்ன பண்ணாரு, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது இவர் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். ஓகேங்களா? என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஓகே எப்போது கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி. ஓகேங்களா? ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அறுபத்தொன்பது அப்படின்றதுல தான் ரொம்ப முக்கியமான இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாரு நம்மளுடைய அண்ணா அவர்கள் செஞ்சிருப்பாங்க. ஸோ வந்து அறுபத்தொன்பதில் அவர் இறந்துருவார். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருப்பார். அது என்னன்றதை பார்க்கலாம். இவருடைய பீரியடில் நடந்தது. ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இரண்டாம் உலக தமிழ் மாநாடு இவருடைய டைமில் தான் நடந்திருக்கும். ஓகேங்களா? இரண்டாவது உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடக்கும். ஓகேங்களா? எந்த ஆண்டுன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா உலக தமிழ் மாநாடுகள் நம்ம ஆல்ரெடி வந்து ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு போட்டிருப்போம். ஓகேங்களா? நைன்த்து தமிழ் புக்லேயும் இருக்குது. இதில் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடக்கும். ஃபஸ்ட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடக்கும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணுக்குமே ரெண்டு ரெண்டு வருஷம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஸோ இந்த வகையில் நடக்கும். என்னைக்கு நடக்கும் இரண்டாம் உலக தமிழ் மாநாடுனா மூணு ஜனவரி. இது மட்டும் பார்த்து வைங்க, ஏன்னா இது சென்னையில் நடந்திருக்கு, தமிழ்நாடு அப்படின்றதுனால தேவைப்படும். மூணு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் உலக தமிழ் மாநாடு இவருடைய தலைமையில் நடக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் இவர் இறந்துடுறாரு. இவர் இறக்கும்போது இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பது வயதாகுது. ஓகேங்களா? ஏன்னா இவர் பிறந்த மாதம் வந்து வரல, அதனால வந்து ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் சென்னையில் இவர் காலமாயிருக்கார். எங்கே காலமானார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னையில் காலமானார். ஓகேங்களா? இது இவர் பற்றின ஒரு சில பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று ரெண்டு பார்த்துருப்போம். ஓகேங்களா? நீதி கட்சியிலேருந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இவர் வந்து நாவல்கள்லாம் எழுதியிருக்காரு. என்னென்ன நாவல்கள்னா வேலைக்காரி மற்றும் ஓர் இரவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாவல்களை வந்து இவர் வந்து எழுதியிருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் ஒரு நல்ல மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய வரலாறு, வாழ்க்கை புயல், ரங்கோன் ராதா, பார்வதி பிஏ, பாவையின் பயணம், கோமலத்தின் கோபம், கலிங்கராணி சாரி கலிங்கரணி. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா சந்திரோதயம், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், குமரி கோட்டம், இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பெயர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இவருக்கான ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவரை பற்றி வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் இவருடைய பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இவர் வந்து கடிதம் எழுதியிருப்பார், தம்பிக்கு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? தம்பிக்கு என்று கடிதம் எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து இந்த வீடியோவில் ஒரு சில அண்ணா பற்றின ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து என்ன பண்ணோம் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.